ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வந்து கோப்ரா தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். மூணு வருஷத்துக்கு அப்புறம் விக்ரம் சார் படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகுதுன்னா அவருடைய ரசிகர்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பும் எந்த அளவுக்கு கொண்டாட்டமும் இருக்கும் அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கின்னு இருப்பீங்க. அதே மாதிரி எதிர்பார்ப்போட தான் நானும் இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்த்துட்டு வந்து இப்போ விமர்சனம் சொல்லிட்டு இருக்கேன் இந்த படத்தை பற்றி. அதே மாதிரி தான் நம்ம டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஞான அஜய் ஞானமுத்து வந்து ஏற்கனவே வந்து டிமாண்டி காலனி, இமைக்கா நொடிகள்னு ரெண்டு சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தாரு. ஒன்று ஹாரராகவும் ஒன்று த்ரில்லிங்காகவும், ரெண்டும் சூப்பர் ஜேர்னர்ஸ் நல்லாவே சூப்பராக பண்ணியிருந்தாரு. படம் விறுவிறுப்பாக போகும். அதே அளவு எதிர்பார்ப்பு இந்த படத்தில் இருக்குமா அப்படின்றத நம்ம விமர்சனத்தில் பார்க்கலாம். ஸோ இது மாதிரி எல்லாருடைய எதிர்பார்ப்பு இருக்கும்போது விக்ரம் சாரும் வந்து நிறைய பேட்டி கொடுத்திருந்தாரு. நிறைய ஊர் ஊர்லாம் போய் ரசிகர்லாம் போய் பார்த்தாரு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குதான் சொன்னார் இந்த படத்தை பற்றி. ஸோ அவருடைய எதிர்பார்ப்பும் இந்த படத்தில் பூர்த்தி அடைஞ்சுதா அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்தோட நாயகனை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா விக்ரம் வந்து அவர் தன்னைத்தானே வருத்தி கொண்டு அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நடிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு கலைஞன். இந்த படத்தில் அதே மாதிரி அவருக்கு ஸ்கோப் இருக்கான்னு கேட்டால் இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் பண்ணியும் இருக்காரு. அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அவர் இல்லைன்னா அந்த படத்தை தூக்கி வைக்க முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய வெயிட்டான கேரக்டர், வெயிட்டான ரோல். அவர் ஈக்குவலாக வேற யாரும் பண்ணலன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு அவர். அதை பற்றி எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வில்லனா வந்து இதில் வந்து மலையாள ஆக்டரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதாவது ரோஷன் மேத்யூன்னு அவரும் சூப்பராக நடிச்சிருக்காரு. அதில் எந்த டவுட் இல்லை. சூப்பரான ஆக்டர் நிஜமாவே. அவர் நிறைய மலையாள படத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹிட் கொடுத்துருக்காரு ரீசெண்டாலாம். அந்த படத்தெல்லாம் போய் பாருங்க, அவர் அவருடைய ஆக்டிங் நல்லா சூப்பராகவே இருக்கு. அதே மாதிரி நம்ம இர்ஃபான் பதான் வந்து ஆல்ரவுண்டர் கிரிக்கெட்டர். அவர் பல வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க கிரிக்கெட்லேருந்து. அவரையும் வந்து இதில் தூக்கி போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட்டு டெபுட் ஃபிலிம் அப்படின்றதால அவர் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ன்றதால உங்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப ஓவர் ஆக்டிங் எதிர்பார்க்க முடியாது. பட் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் தோணுச்சு. போக போக கண்டிப்பா பெட்டராக பண்ணுவார்னு தான் தோணுது. ஸோ ஃபர்ஸ்ட் மூவின்றதால கொஞ்சம் அப்படி இருக்கு. பட் வேற யாராவது அந்த இடத்துல போட்டு தான் இன்னும் நல்லா பண்ணிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு சில இடத்துல தோணுச்சு. ஓகேங்களா? அடுத்த பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் பண்ணியிருக்காரு. அவர் அதில் எந்த ஒரு அவர் கேரக்டர் கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டார். அவர் எப்பவுமே ஆஸ் யூஷுவல் சூப்பராக பண்ணுவார் அவருடைய கேரக்டர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரோபோ சங்கர். இந்த படத்தில் எந்த காமெடி இப்படிலாம் எதிர்பார்த்தே போகாதீங்க. ஏன்னா ரோபோ சங்கர் இருக்கிறதால காமெடி இருக்குமோ நினச்சிக்காதீங்க. இதில் எதுவுமே இல்லை அது மாதிரி. ஸோ அவர் வந்து ஒரு கேரக்டர் ரோலாக பண்ணிட்டு போயிட்டார் இந்த படத்தில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சொல்லணும்னா ஸ்ரீநிதி செட்டி தான் ஹீரோயினை பற்றி தான் சொல்லணும். வேறு என்ன சொல்ல முடியும்? அவங்க வந்து கேஜிஎஃப் டூ ஃபேமஸ் இருக்கிறதால அதை யூஸ் பண்ணி அந்த ஃபேமஸை யூஸ் பண்ணி இந்த படத்துக்கு ஏதாவது ப்ரொமோஷன் தான் பண்ணியிருக்காங்களே தவிர படத்தில் வந்து அந்த அளவுக்கு வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ரொமான்ஸ் கொஞ்சம் வருது, கொஞ்சம் சென்டிமெண்ட்லாம் சொல்கிறாங்க. பட் வந்து பெருசாக எடுத்து கொடுக்குமா இந்த படத்துக்கு அப்படின்னா கிடையாது. ஆக்சுவலி யாரை போட்டிருந்தாலும் அதே தான் வந்திருக்கும் போல இருக்கு. ஸோ இதில் வந்து வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு ஹீரோயின்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்களும் அவங்க கேரக்டர் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம இவரும் நடிச்சிருக்காரு ஆனந்த்ராஜ். அவரும் வந்து படத்தில் நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணுறாரு. ஸோ அவரும் ஒரு ரோலு அவர் கரெக்டாக பண்ணிட்டு போயிடுறாரு. அதில் எந்த ஒரு டவுட் இல்லை. பட் கதை இப்போ கதைக்குன்னு வரும்போது நம்மளுக்கு வந்து என்னடா அது அப்படின்னு தோணும் சில இடத்துல. ஓ இது சூப்பராக கதை இருக்குமோ, சூப்பர் பிரம்மாண்டமாக இங்கிலீஷ் படத்துக்கு ஈக்குவலாக இருக்குமோ அப்படின்லாம் நினச்சின்னு போயிருப்போம் அந்த படத்தில். பட் அங்கே பார்த்தா படம் இது ஆஸ் யூஷுவல் கதை மாதிரியே போகும். ஸோ இது வந்து என்னடா புதுசாக சொல்கிறாங்களே, மேத்தமெட்டிஷியன் ஜீனியஸ் அப்படின்னு சொல்லும்போது எந்த இடத்துல அதுக்கான எக்ஸாம்பிள் ப்ரூவ் பண்ணல, ஒரு சாம்பிள் சொல்லிடணும் ஏதாவது. அதை வச்சு தான் நான் வந்து ஒரு ஒரு வந்து ஒருத்தனையும் மர்டர் பண்ணுறேன் அப்படின்ற சொல்றது வந்து அந்த அளவுக்கு ஒரே ஒரு சீனில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, டிகிரி சொல்கிறாங்க, இந்த ஆங்கிள் போய் போச்சுன்றாங்க, அதனால தான் ஈஸியாக பிளாட் பண்ண முடிஞ்சுதுன்றாங்க. பட் அதெல்லாம் வந்து புரியல மக்கள், கண்டிப்பாக புரியவே புரியாது. இது அது வந்து எந்த அளவுக்கு அது வந்து ஒத்துக்க முடியும், லாஜிக்காக இருக்கும் அப்படின்றது நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் கிளியராக இல்லை. எனக்கு தெரிஞ்சு எனக்கு புரியுற மாதிரி இல்லை அது ஆக்சுவலாக. ஸோ அது ஒன்று தான் வந்து ஒரு வித்தியாசமாக சொல்லியிருக்காங்களோன்னு நினச்சி தான். மற்றபடி ஆஸ் யூஷுவல் தாங்க ஸ்டோரி. ஸ்டோரி ஒன்றும் கிடையாது. எப்படி அவர் கொலை பண்ணுறது வந்து வித்தியாசமாக கொலை பண்ணுறாரு, அவ்வளோதான். பல கெட்டப்பில் போறாரு, பத்து கெட்டப் கிட்ட போட்டிருக்காங்க. அது எல்லா கெட்டப்பும் வந்து காமிக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ஒரு சாங் சீன்லேயே எல்லாத்தையும் காமிச்சிட்டாங்க. ஒரே ஒரு ஒரு கெட்டப் மட்டும் தான் வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் ட்ராவல் ஆகும் அந்த கெட்டப். மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த கெட்டப்பும் வந்து ஃபுல் இதில் ட்ராவல் ஆகாது. பட் கடைசியாக ஒரு ட்விஸ்ட் போவா, செகண்ட் ஹாஃப் மேலே ஒரு ட்விஸ்ட் சொல்கிறாங்க, கடைசியாக பார்த்தா டபுள் ஆக்ஷன் பண்ணிடுறாங்க. அது வந்து நம்ம எதிர்பார்த்தது தான். அதாவது இது மாதிரி தான் இருக்குமான்னு எதிர்பார்க்கவே இல்லை. பட் இது மாதிரி கதை நிறைய வந்துச்சு, அதை தான் எதிர்பார்த்ததுன்னு நான் சொல்கிறேன். ஸோ படத்தில் வந்து பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு வந்து சூப்பராக இல்லை. பிரம்மாண்டம் தான் நல்லா இருக்கு, விஷுவல் எஃபெக்ட்ஸ் நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. மற்றபடி சாங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை விவேக் எல்லாம் அவங்களாம் எழுதியிருக்காங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் கே அது போக போக எம்ஏ ரஹ்மான் சாங்னாவே உங்களுக்கு பா கேட்க கேட்க தான் வந்து அந்த பாடல்லாம் உங்களுக்கு திருப்பியும் நல்லா ஃபேமஸ் ஆகும். ஸோ அதனால் அது போக போக தான் தெரியும் அது எந்த அளவுக்கு ஹிட் ஆகுது அப்படின்னு. சாங் ஏற்கனவே இங்கே பார்த்துருக்கலாம், பட் அந்தளவுக்கு வந்து கை கொடுக்கல. சினிமாட்டோகிராஃபி வந்து ஹாரிஷ் கண்ணன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. பிரம்மாண்டம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து பண்ணிட்டு போயிட்டார். ஸோ அதில் எந்த ஒரு குறை சொல்ல முடியாது. ஸோ பேக்ரவுண்ட் மியூசிக் பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஆஸ்கார் நாயகன் ஏ ரஹ்மான் வந்து அவர் எப்படி போடுவார் மியூசிக், அவருடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ அவர் வந்து வெறும் தமிழ் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு சொந்தக்காரர் கிடையாது, இந்தியா ஃபுல்லாக ஒரு ஃபேமஸ். அது இல்லாமல் வேர்ல்டு லெவலில் அவர் ஆஸ்கார் வாங்கியிருக்கிறதால அவருடைய மியூசிக் எந்த அளவுக்கு இருக்கும் அது அந்த எதிர்பார்ப்பு நம்மளுக்கு பூர்த்தி செஞ்சிடறாரு. பட் வந்து எடிட்டிங் எடிட்டிங் வந்து த்ரீ ஹவர்ஸ் மேலே வந்து கஷ்டப்பட்டு குறைச்சிருக்க மாதிரி தெரியுது. அதையே வந்து ஜவ்வு மாதிரி இருக்குது பல இடத்துல. ஸோ எனக்கு அந்த எடிட்டிங் வந்து அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனில் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் தோணுது. பட் இன்னும் நல்லா உழைச்சிருக்கணுமோ, இல்லை டேரக்டர் அதுக்கேற்ற மாதிரி எஃபர்ட் போட்டிருக்கணுமோ, இல்லை இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வந்து ரொம்ப டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு தான் தோணுது இந்த எடிட்டிங். ஏன்னா ரா ஃபுட்டேஜை நிறைய எடுத்து வச்சிருப்பாங்க போல தெரியுது. ஸோ இது வந்து கொஞ்சம் டஃப்பான ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க படத்தை வந்து முடிச்சிருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ வேறு எதுவும் படத்துக்கு தூக்கி கொடுக்குது அப்படின்னு பார்த்தா வெறும் விக்ரம் மட்டும்தான். விக்ரமும் எல்லா ஆக்டர்ஸும் தூக்கி கொடுக்குறாங்க, மியூசிக் தூக்கி கொடுக்குது. கதை தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமோ தோணுது. மற்றபடி இந்த படத்தில் சொல்லிக்கிற அளவுக்கு வேறு எதுவுமே இல்லைங்க. ஸோ இந்த இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.